கொம்பரக்கு, சுக்கான் தூள், குங்குலியம், கற்காடி, செம்பஞ்சு, சாதுபஞ்சு, தேன்மெழுகு, ஏலக்காய் எண்ணெய், இது எல்லாத்தையும் ஒன்றிணைத்து அதற்கு ஒரு முறை இருக்கிறது. முதலில் எதை நாம் சேர்க்க வேண்டும், பிறகு எதை சேர்க்க வேண்டும் என்ற ஒரு குறிப்பிட்ட வரிசை முறைப்படி அதனை ஒன்றன் பின் ஒன்றாக சேர்த்து இணைத்து திருப்பி அந்த பக்குவம் வந்த பிறகுதான் அதை நாம் பயன்படுத்த வேண்டும். எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? சிவாச்சாரியார்களுடைய அந்த இறை பணியின் அப்படிப்பட்ட இந்த இறை பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிவாச்சாரியர்களுடைய பணிக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பாராட்டுகளை நாம் இந்த இடத்தில் பதிவு செய்ய வேண்டும். ஏன் அப்படின்னா, சாதாரணமா ஒரு இறைவனை ஒரு இடத்துல கொண்டு வந்து நம்ம வைக்கிறது அப்படின்றது ஒரு பொருளை எடுத்து வைப்பது அல்ல. இறைவனே ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நம்ம கொண்டு வர்றோம் அப்படின்னா அவருடைய அத்தனை வீரியங்களையும் அவருடைய அனுக்கிரகம் எல்லாத்தையும் ஒருமித்த எண்ணத்தோடு ஒரே நேர்கோட்டில் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக சார்ந்த ஒரு இறை பணி அது. அப்படிப்பட்ட இறை பணியை இங்கே நமது தலைமை அர்ச்சகராக போற்றுதலுக்குரிய சிவஸ்ரீ பிச்சை குருக்கள் ஐயா அதை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இது போன்ற தமிழ்நாடுகளில் நிகழக்கூடிய அத்துணை கும்பாபிஷேக விழாவினை சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்து கொண்டு வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களுடைய அருமையான வழிகாட்டுதலின்படியும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நமது சிவகங்கையில் இதற்கு உறுதுணையாக இருந்து ஒத்துழைப்பு வழங்கி நமக்கு வழிநடத்தக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறையினுடைய இணை ஆணையர் போற்றுதலுக்குரிய திருமதி ப பாரதி அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கல்வி பணியில் மட்டுமல்ல கல்வி பணியில் மட்டுமல்ல இறை பணியிலும் முன்னின்று நடத்தக்கூடிய வள்ளல் குடும்பத்தால் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பாபிஷேக விழா போற்றுதலுக்குரிய அருள் புரியக்கூடிய நம்மை காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல் தெய்வமாக கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை அன்பர்களுக்கும் பணிவான நன்றியை பதிவு செய்து கொள்கிறோம். அதே போல இந்த நிகழ்வு முடியும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்வினுடைய முக்கியமான நோக்கம் என்பது
தயவு செய்து அம்மன் கோபுரத்தில் இருப்பவர்கள் ஆச்சாரியர்களை தவிர மற்றவர்கள் தயவு செய்து கீழே அமருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். கொடை பிடித்திருப்பவர்கள் கீழே அமர வேண்டும். அம்மன் கோபுரத்தில் இருப்பவர்கள் ஆச்சாரியார்களை தவிர மற்றவர்கள் கீழே அமருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். கீழே இருக்கும் பக்தர் கோடிகளுக்கு கலசம் தெரியவில்லை என்று கூறுகிறார்கள். தயவு செய்து ஆச்சாரியார்களை தவிர மற்ற அனைவரும் கீழே அமருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அவர்களுக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுடைய நல்லாட்சியில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மகா கும்பாபிஷேக விழா, இதனை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் மற்றும் சென்னை மாநகர வளர்ச்சி குழு தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி மிகச் சிறப்பான முறையிலே இந்த கும்பாபிஷேக விழாவானது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. உலகை காக்கக்கூடிய வெவ்வேறு பெயர்களில் வெவ்வேறு வடிவங்களில் நம்மை காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சக்தி வழிபாடு என்று சொல்லக்கூடிய அம்பிகையினுடைய கும்பாபிஷேக விழாவானது இந்த திருப்பத்தூரிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பேசும் தெய்வமாக, வாழும் தெய்வமாக தன் குழந்தைகளை அரவணைத்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய
விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ட்ரோன் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து கோபுரங்களில் இருப்பவர்கள் ஆச்சாரியார்களை தவிர மற்ற அனைவரும் கீழே அமருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். கீழே இருக்கக்கூடிய பக்தர் கோடிகளுக்கு மேலே இருக்கக்கூடிய கலசம் தெரியவில்லை என்று கூறுகிறார்கள். ஆச்சாரியார்களை தவிர
பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இறை பக்தியில் தன்னை திளைத்து விடாமல் உங்கள் பொருட்களின் மீது சற்று கவனமாக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் அனைவரும் உங்களுடைய உடைமைகளில் மிகவும் கவனமாக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏந்தி வந்தவர்கள் தென்னாப்பட்டு கிராம பொதுமக்கள், அவர்களை தொடர்ந்து திருப்பத்தூர் தென்னாப்பட்டு சோழிய வெள்ளாளர் உறவின் முறை என்பது குறிப்பிடத்தக்க. மனதில் உண்மையாக நாம் நினைக்க வேண்டும். அதுதான் அப்படி நினைச்சாலே இறைவன் நம்மிடத்திலே வருவார் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு இந்த ஆலயத்தை சுத்தி இத்தனை பக்தர்கள் இருக்காங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பொதுவா பாத்தீங்க அப்படின்னா பக்தர்களுக்கு மட்டும்தான் பக்த கோடிகள் அப்படின்ற ஒரு பெயரால அழைப்போம்.
வருகை தந்திருக்கும் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் அவர்களை வருக வருக என்று விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம். இன்று நடைபெற இருக்கின்ற இந்த மகா கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
திருப்பத்தூருக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு பூமாயி அம்மன் ஆலயத்தினுடைய திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்து நம்மை வழிநடத்தக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், போற்றுதலுக்குரிய மண்ணின் மைந்தன் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் பணிவான வணக்கங்களை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை பாராட்டுகளை பதிவு செய்து கொள்கிறோம். அருள்மிகு பூமாயி அம்மன் ஆலயத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மகா கும்பாபிஷேக விழாவானது இங்கே வாழக்கூடிய தன் பிள்ளைகளான பக்த கோடிகளை அரவணைத்து கேட்கும் வரம் வேண்டி வேண்டியவற்றை கொடுக்கக்கூடிய, அவர்களுடைய குறைகளை நிவர்த்தி சொல்ல செய்யக்கூடிய பேசும் தெய்வமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு பூமாயி அம்மன் ஆலயத்தினுடைய நான்காவது திருக்குட நன்னீராட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தர்களுடைய ஒத்துழைப்போடும் உங்களுடைய இறைப்பணியோடும் உங்களுடைய விடாமுயற்சியாலும் இந்த விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுமே கோடிக்கு இணையானவர்கள். அதனால்தான் இறைப்பணி செய்பவர்களை பக்த கோடிகள் என்று சொல்கிறார்கள். ஆக பூமாயி அம்மனுடைய ஆலயத்தில் நிகழக்கூடிய இந்த திருக்குட நன்னீராட்டு விழாவினை காண்பதற்காக பல கோடி பக்தர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். அம்மனினுடைய அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் அம்மனை வேண்டிக் கொள்கிறோம். பேசும் தெய்வமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு பூமாயி அம்மனினுடைய ஆலயத்திலே இது நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடமுழுக்கு விழா நாம் அனைவரும் எதிர்பார்த்த எதிர்பார்த்தபடி இன்னும் சில மணித்துளிகளில் அந்த நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் உங்களுடைய உடைமைகளில் கவனமாக இருந்து இந்த விழாவினை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தவம் பல இருந்து வரம் பெற்றார், இந்த தரணியில் சக்தி எனப்பட்டார், புவனங்கள் காக்கும் திறம் பெற்றார், நாம் பரமனின் உடலில் இடம் பெற்றார் என்று போற்றக்கூடிய அருள்மிகு பூமாயி அம்மன் ஆலயத்திலே நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மிகச் சிறப்பான விழா. இந்த கலசத்திலே, இந்த விமானத்திலே இந்த நன்னீரானது தெளிக்கப்படும் போது அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் ஒருமித்த சிந்தனையோடு ஓம் சக்தி பராசக்தி என்ற மந்திரத்தால் அழைத்தோமேயானால் பேசும் தெய்வமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பூமாயி அம்மனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆம், இதோ நமது தலைமை குருக்கள் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இன்னும் சில மணித்துளிகளில் இந்த திருக்குட நன்னீராட்டு விழாவானது நிகழ்வு இருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் உங்கள் வேண்டுதல்கள் அனைவருமே இந்த அம்மன் உங்களுக்கு நிவர்த்தி செய்வார். நீங்க கேட்கக்கூடிய அத்தனை தேவைகளையும் நிவர்த்தி செய்து நீண்ட ஆயுளோடு நிறை செல்வம் பெற்று நெடூடி வாழக்கூடிய அத்துணை அம்சங்களையும் கொடுக்கக்கூடிய மூர்த்திகளாக இங்கே வீற்றிருக்கக்கூடிய சப்த கன்னிமார்களாக இருந்தாலும் சரி, இங்கே வீற்றிருக்கக்கூடிய விநாயகர் பெருமானாக இருந்தாலும் சரி, பிரகார விநாயகராக இருந்தாலும் சரி, தவமுனீஸ்வரர், சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானை, ஸ்ரீ ஆஞ்சநேயர், நவகிரக மூர்த்திகள், ஸ்ரீ கால காலபைரவர் என்று சொல்லக்கூடிய இந்த மூர்த்திகளினுடைய அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்வினை மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு நமக்கு ஒத்துழைப்பு வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும், அவர்களை தொடர்ந்து நமக்கு உத்வேகம் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும், அவர்களுடைய நல்லாட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திருக்குட நன்னீராட்டு விழா வெகு விமர்சையாக உங்கள் ஒத்துழைப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வினை சிறப்பு செய்வதற்காக இங்கே வருகை புரிந்துள்ள மண்ணின் மைந்தன் என்று போற்றப்படக்கூடிய மாண்புமிகு இதோ நாம் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் கொடியசைக்க பூமாரி அம்மனினுடைய அருள் நாம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய அந்த அருமையான பொன்னான நேரம் இதோ. திருக்குட நன்னீராட்டு விழாவில் இதோ நமது தலைமை குருக்கள் அவர்கள் கலசத்திலே இருக்கக்கூடிய நீரை ஊற்றி இதோ அம்மனினுடைய அருள் நாம் அனைவருக்கும் கிடைக்கப்பட்டுள்ளது. அம்மனினுடைய அருள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி. பக்த கோடிகள் அனைவரும் அம்மனினுடைய போற்றி பாடி அவர்களை வழிபட வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. மங்கள நாயகி மகராசி, மாந்தர் மகிழ்வுற திகழும் மாதரசி, பொங்கிட தருவாள் அருளாசி, அந்த பொன்மகள் பெயர்தான் பூமாயி என்று சொல்லக்கூடிய இந்த பெண் தெய்வமாக, பேசும் தெய்வமாக நம்மை காத்துக் கொண்டிருக்கக்கூடிய, நம்மை காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய அம்மனினுடைய கடைக்கண் பார்வை இதோ திருப்பத்தூர் மக்களுக்கு கிடைக்கப்பட்டது. உங்கள் அனைவரினுடைய இறைபணியோடு சிவாச்சாரியர்கள் ஆகம விதிகளின்படி அவர்கள் செய்த இறைபணிக்கு அம்மனினுடைய இரு அருள் இந்த பக்த கொடிகளாகிய நாம் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதோ அம்மனினுடைய அருள் பெற்று நாம் அனைவரும் நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும் என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மங்கள நாயகி மகராசி, மாந்தர் மகிழ்வுற திகழும் மாதரசி, பொங்கிடத் தருவாள் அருளாசி, அந்த பொன்மகள் பெயர்தான் பூமாயி என்று சொல்லக்கூடிய அருள்மிகு பூமாயி அம்மனினுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று அம்பாளை வேண்டிக் கொண்டு இந்த அருமையான நிகழ்வினை சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய வள்ளல் குடும்பத்தாருக்கு மீண்டும் ஒரு முறை
அனைவருக்கும் உறுதிமொழிகள் தெரிவிக்கப்படும். நிகழ்வுகளை துவங்கியிருக்கிறார்கள்.
இதோ தூப தீபம் காட்டப்படுகிறது.
மிகச் சிறப்பான முறையிலே இந்த ஆலயத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மகா கும்பாபிஷேக விழாவினை இதோ தூப தீபம் காட்டப்படுகிறது. பக்தர்களுக்கு அனைவருக்கும் இந்த அம்பாளினுடைய அருள் கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் பக்த கோடிகள் இந்த தீபத்தை ஏற்றி அம்மாளினுடைய அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சில மணித்துளிகளில் இந்த புனித நீரானது உங்களை தேடி வரும். அதனால் பக்தர்கள் அனைவரும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே இருந்து அம்மனினுடைய அருள் பிரசாதம் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பக்த கோடிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுடைய நகைகளிலும் உங்களுடைய உடைமைகளிலும் சற்று கவனமாக இருக்க வேண்டுமாய் காவல்துறை நண்பர்களால் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காஞ்சியில் அவளே காமாட்சி, அவள் கடம் பவனத்திலே மீனாட்சி, வாஞ்சியே நிறைந்த விசாலாட்சி, நல்லோர் வாக்கிலே அவள் அரசாட்சி என்று சொல்லக்கூடிய மீனாட்சியாகவும் காமாட்சியாகவும் விசாலாட்சியாகவும் இங்கே அரசாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திருப்பத்தூர் மண்ணில் பெருமையாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு பூமாயி அம்மன் ஆலயத்தினுடைய திருக்குட நன்னீராட்டு விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரிக், யஜூர், சாம, அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு மறை வேதங்கள் முழங்க சிவாச்சாரியார்களினுடைய இறைபணியோடு வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆலயத்தினுடைய நான்காவது கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு ஒத்துழைப்பு வழங்கி நமக்கு வழிகாட்டியாக நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும், போற்றுதலுக்குரிய மண்ணின் மைந்தன் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களும், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களும், இந்த சிவகங்கை மாவட்டத்தின் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய இணை ஆணையராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய திருமதி ப பாரதி அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி மிக சிறப்பாக இந்த நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. இதோ விமானத்தில் நடைபெற்ற அந்த நன்னீராட்டு விழாவானது நாம் மூலவருக்கு நடைபெற இருக்கிறது. எனவே பக்த கோடிகள் அனைவருமே நீங்கள் இருக்கும் இடத்தில் இருந்து இந்த நிகழ்வினை சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த புனித நீரானது ஒவ்வொரு பக்தரையும் தேடி வரும். அதனால அங்கங்கே நீங்க கும்மி அடிச்சுட்டு போகாம நீங்கள் நிற்கும் நிலையிலே இருந்து இந்த நிகழ்வினை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
காலை சரியாக பதினோரு மணி அளவில் திருவிழா திருமண மண்டபத்தில் மாபெரும் அன்னதான நிகழ்வு நடைபெற இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு பக்தர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு அன்னதான நிகழ்ச்சியை சிறப்பிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
திருப்பத்தூரின் காவல் தெய்வமாகவும் போற்றும் தெய்வமாகவும் விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இருப்பதே இது போன்ற ஒளி ஒளிதான். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வினை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், பொதுமக்கள் அனைவரும் இந்த கூட்ட நெரிசலில் உங்களுடைய பொருள்களையும் உங்களுடைய நகைகளையும் உங்களுடைய உடைமைகளையும் மிகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு காவல்துறை அன்பர்களால் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி துவங்கிய நாளில் இருந்து இன்று வரை ஒவ்வொரு நிலைகளிலும் இருந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பாதுகாப்பிற்கு அடித்தளமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை அன்பர்களுக்கு எங்கள் வள்ளல் குடும்பத்தின் சார்பாகவும் இறை அன்பர்கள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் பணிவான வாழ்த்துக்களையும் நன்றியையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறோம்.
அண்ணே வணக்கம்ண்ணே. அண்ணே வணக்கம்ண்ணே. இங்க வையா. கொஞ்ச நேரம் இறங்கி ரெண்டு இறங்கினா படிக்காக இருக்கு. அம்மா அம்மா.